ஆரம்பமாக ஊரோடு விளையாட வலிமையாக அணைக்கும் வஜிதா அவர்களையும் நினைத்தபடி எப்படி இருக்கிறார் அவர்?
இப்ப கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் தண்டவாட்டுக்கு சுட்டு பிடிச்சு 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 முகம் கழுவுறதுக்கு போனேன்னு சொன்னார் நேற்று.
செய்கிறார். ஓகே.
ஓ, கட்டாயமா செய்ய வேணும், படுத்திருக்கே இல்ல நடுகளும்.
ஆகவே அது சரியோ மாமா எறியிரும் பயந்து.
ஒருக்கா போய் கழுவி போட்டு வந்தேன்னு சொன்னான்.
சரி. அவரும் வெகு விரைவில் குணம் பெற்று ஓடி வந்து தன் நிகழ்ச்சியை திறந்து கொள்வார்.
ஆமாம்,
அந்த கப்பில் அது அப்படியே விடாமல் அவருக்கான பணியுடனையும் செல்வி அக்காவிற்கும் நன்றியை கூறியபடி இப்பொழுது ஊரோடு விளையாடு அதனைத் தொடர்ந்து பயணம் பயிரும். அதனைத் தொடர்ந்து நாங்கள்
இல்ல பார்ட் 1க்கு போனா கிளிக் பண்ணா வருது இல்ல,
தினக்கவி பொருட்சன்றுடன் இணைகிறோம்.
திறக்குது இல்லை.
திறக்குது இல்ல.
புறப்பட்டு இருக்கு பாருங்க. முதலாவதா இருக்கிற.
இல்ல, இதே துறப்படுது இல்ல.
பொறுங்க.
முதல் முதல் இதே துறப்படுது இல்ல.
திறக்குது.
இல்ல இல்ல, திறந்துட்டுது இப்ப பாருங்க. அது மேல சுழலுது, சுழன்றது வெளியா இப்ப திறந்துட்டுது.
சரி, இப்ப இப்ப வருது. சரி, இப்ப இப்ப சரி, இப்ப சரி.
அமைதி அமைதி அமைதி.
இப்ப திறந்துட்டுது பாருங்க.
நேவி சக்கா பதிஞ்சிருக்கிற
திறக்குது எனக்கு.
பத்மினி. இந்த நானும் பதிஞ்சு விட்டேன். பதியுது நகுலவதி. ஆட்டிய விட்ட சத்தம். வாணி அங்கேயோ அங்காடி ஓபன் பண்ணியாச்சு.
கசாப்பு கடை.
கசப்பு.
நேவி சக்கா, நகுலவதி, ஜெயமலர், பத்மினி, ஜெயாக்கா இணைஞ்சிருக்கிறீங்க. வாணிமோகன் பெயர் பதிஞ்சிருக்கிறீங்களா? 5 பேர் எனக்கு தெரியுது.
இப்படி ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஓகே, நீங்க உங்களோட பேர் பதிவு பண்ணிட்டியா? ஓகே. ஓ, ஒரு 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 நிமிடம். ஊரோடு விளையாடு இன்றைய தினம் வஜிதா முகமது நிகழ்வு ஆகாஷ் லைட்டில் நீங்கள் விளையாட உள்ளீர்கள். சமூக ஒருங்கிசைவை இணைக்கும் ஆண்டு 2025 எமக்காக மரணித்த மாவீரர்களின் மாதம் இம்மாதம் நவம்பர் மாதம். இன்றைய தினம் 25ஆம் தேதி போராளி மன்னிப்புடன் எமக்காக மரணித்த போராளிகளின் மாதம் நவம்பர் மாதம். இன்றைய தினம் 25ஆம் தேதி 11ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு மீண்டும் ஊரோடு விளையாடு நிகழ்வு. வஜிதா முகமது அவர்களின் சுகம் பெற்று நலம் பெற்று மீண்டும் அவர் இணையும் வரை நம்மால் முடிந்தளவு நாமும் அவருக்காக இணைந்து இந்த ஆகாஷ் லைட்டில் நீங்களும் விளையாடி கொள்ளுங்கள். கடந்த வாரத்தின் சில கேள்விகள் எனது தவறினால் அந்த கேள்விகள் திருத்தம் என்று போட்டு வருகிறது. பார்த்து வேகம் விவேகமாக இணைந்து சிறப்பித்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது உங்களுக்கான கேள்விகளை நான் ஆரம்பித்துக் கொள்ள போகின்றேன். வாணிமோகன், நிஜயமலர், நகுல, தர்ஜினி, பத்மினி, நகுலவதி, ஜெயாக்கா என்ற பெயர் மட்டும் என்ன தெரியுது. மற்றவர்கள் ரெடி என்றது நீங்கள் விளையாடலாம். ஓகே, இப்பொழுது அனைவருக்கும் மீண்டும் வாழ்த்துக்களுடன். ஒரு இதில் போடாம விட்டுட்டேன், ஒரு நிமிஷம் பாருங்க. வட்டார வழக்கு இது கடந்த வாரத்தான். பூணாரம் என்பது திருத்தம், பார்த்து கொள்ளுங்கள். இது கடந்த வாரம் வந்திருந்த கேள்விகள் 3 நாளும் முதலில் வருகிறது. ஆபரணம் என்பது சரியானது. கடந்த வாரம் திருத்தத்துக்கு போட்டு சொல்லி இருந்தோம், அதுக்காக போட்டதுதான் பாருங்கோ. பட்டணத்து காப்பு, இதுவும் கடந்த வாரத்தான். காப்பு, இரட்டை காப்பு, ஒற்றை காப்பு.
ஒற்றை காப்பு என்பது சரியானது. அல்லுக்குத்து. காதோரம் அணிவது காதோரம் சிறிய தோடு, காதோரம் ஒன்றுக்கு மேல் சிறிய தோடுகள். காதோரம் ஒன்றுக்கு மேல் சிறிய தோடுகள். கருகமணி. கருப்பு மணி, சிவப்பு மணி இரண்டும் சேர்ந்த கழுத்து ஒட்டிய மாலை. மூன்றாவதாக இருப்பதுதான் சரியானது. கருப்பு மணி என்று கருகமணி என்று தனியாக கருப்பு மணியை சொல்வதில்லை. நாங்கள் சொல்லுவோம், அவர்கள் சொல்ல மாட்டார்கள். உப்புத்தி. உப்புத்தி. கட்டி உப்பு, உப்பு போத்தல், சிறிய உப்பு கரைசல் கோப்பை. சிறிய உப்பு கரைசல் கோப்பை. பிசு பிசுப்பு. நாங்கள் சூனா போ சொல்லுவோம் பிசு பிசுப்பண்டு, அவர்கள் பிசு பிசுப்பு. உணவுப் பொருட்கள் பழுதடையும் தன்மை, உணவுப் பொருள், கழிவுப் பொருள். முதலாவதாக உணவுப் பொருட்கள் பழுதடையும் தன்மை. அரிக்கம் மில்லர். அரிக்கன் சட்டி, அரிச்சட்டி அல்லது அரிசல் அகற்றும் பாத்திரம். மூன்றாவதாக இருப்பதுதான் சரியானது. மிருவடி. பாட்டா அல்லது மரத்திலால் ஆன காலணி அல்லது சப்பாத்து. மரத்திலால் ஆன காலணி. மிஸ்வாக். பாதங்களை துப்புரவாக்கும் பிரஷ், நகங்களை துப்புரவாக்கும் பிரஷ், பற்களை துப்புரவு செய்யும் ஒரு குச்சி. மிஸ்வாக்ன்றது பற்களுக்கு துப்புரவு செய்கிறதா. துடினம். அதிசுட்டித்தனம், அதி மேதாவித்தனம், அதி கோமாளித்தனம்.
அதி சுட்டித்தனம். மலர், வாணி, தர்ஜினி, ஜெயாக்கா, நகுலவதி, நேவிசக்கா, பத்மினி. புழு. நெல்வெட்ட பயன்படும் ஆயுதம், மாங்காய் வெட்ட பயன்படும் கத்தி, தேங்காய் உரிக்க பயன்படும் ஆயுதம். தேங்காய் உரிக்கிறதுக்கு பயன்படுத்தப்படும். இது உங்களுக்கான ஊர். முக்கனி ஒரு மெய்யெழுத்து ஈகை சேர்ந்து ஒரு இடம். பலாங்கொடை, மாந்தீவு, மாஞ்சோலை. பலாங்கொடை என்பது சரியானது. மாஞ்சோலையில சோலை என்றா ஈகை என்று இல்லை, தீவு என்றது ஈகை என்றா கொடைதானே. மிருகம் முன்னுக்கு ஒரு மெய்யெழுத்து இணைஞ்சு வளைவு. மிருகம் மெய்யெழுத்து வளைவு. நரியன் குன்று, பண்டி விரிச்சான், முதலை குடா. முதலை குடா. குடா என்பதற்கான நாலு பக்கமும் கடலுக்கு மனது வரும். வளைவு என்றாலும் குடா என்பதற்கான ஒரு சொல்லு. தெரியாத சொல்லுகளோடு சேர்த்து போட்டிருக்கிறேன். ஒரு வகை கீரை, அதோட பள்ளம் சேர்ந்து ஒரு ஊர். சின்னமடு, பள்ளமடு, திராய்மடு. திராய்மடு என்பது சரியானது. ஊடகம், அதோட சேர்ந்து ஈகை. ஒரு ஊடகம், ஈகை. ஊடகத்தையும் இப்படி சொல்வார்கள். மீகொட, மீட்டியா கொட, பன்சல் கொட. ஆனா மீடியா என்பதற்கு மீட்டியா என்பதும் ஒரே ஊடகம் என்ற சொல்லுக்கான ஒரு அர்த்தம். குளிர்ச்சி, அதோட சேர்ந்த குழி, இரண்டும் சேர்ந்து ஒரு ஊர். குளிர்ச்சி, குழி. ஈரமடு, சின்னமடு, கல்மடு. ஈரமடு, தலப்பாகை, அதோட ஒரு எழுத்து மாறணும், அதோட மேடு. தலப்பாகை அதுன்ற ஒரு எழுத்து மாறி வரும், மேடு. மன்னம்புட்டி, முண்டாசு புட்டி, பம்பளப்புட்டி. முண்டாசு புட்டி. வட்டார வழக்கு சொல்லில வட்டா. தாம்பூல தட்டு, பூத்தட்டு, நெகிழித்தட்டு. தாம்பூல தட்டு. வாடி, தொடர்மாடி வீடு, மாடி வீடு, கடற்கரையோட சிறிய வீடு. கடற்கரையோர சிறிய வீடுகளை வாடி வீடு என்று சொல்வார்கள். மண்ணாங்கட்டி, அதிக பிரசங்கி, ஒன்றும் இல்லை, முட்டாள்தனம். ஒன்றும் இல்லை. ஒருவர் போட்டிருக்கிறீர்கள். அவர்கள் ஒன்றும் இல்லை என்பதற்குத்தான் மண்ணாங்கட்டி என்று சொல்வார். நியமலர், வாணி, தர்ஜினி, 21. படிக்கன், சில்வர் பாத்திரம். ஓ படி, இது இது பாத்திரம் தனியா அந்த டி வந்துருக்குது. எச்சில் துப்பும் பாத்திரம், படிக்கம், எச்சில் துப்பும் பாத்திரம். முள்ளு, முள்ளு போல இருக்கிறார்கள். மீன் முள்ளு, எலும்பு, மீன் சதை. நாங்கள் மீன் முள்ளை சொல்லுவோம், அவர்கள் எலும்பைத்தான் முள்ளு என்று சொல்வார்கள். மண்டபம், வீட்டின் வெளி அறை, வீட்டின் வரவேற்பறை, வீட்டின் அறை. மண்டபம், வீட்டின் வரவேற்பறை. சிக்கு, சிந்தனை, பிரச்சனை, வந்தனை. சிக்கு. பிரச்சனை. படி. நெல் சக்கு, நெல் அளவை, நெல் குவியல். நெல் அளவை. கடலில் கிடப்பது பாதுகாப்பு இரண்டும் சேர்ந்து ஒரு ஊர். சங்கானை, சங்குப்பிட்டி, சங்குவேலி. சங்கு வேலி. சங்குப்பிட்டி போட்டிருக்கிறீர்கள். நான் அப்படி என்றால் மெய்யெழுத்து போட்டிருப்பேன். கவனமாக அதை வாசிச்சு கேட்கல பாருங்கோ. பழமை அதோட உடம்பு இரண்டும் சேர்ந்து ஒரு ஊர். சுழிபுரம், சிந்துபுரம், கனகபுரம். சுழி, சுழி என்றால் தொல்லென்றதும் பழமை. ஆனா சுழி என்று சொன்னாலும் அது பழமை என்றதுக்கான ஒரு அர்த்தம். காலம் ஒரு மெய்யெழுத்து. பிறகு இப்ப நாங்கள் புலம் பெயர்ந்து அதை சேர்த்து ஒரு ஊர். கப்பூது, மறவன் புலவு, பனிப்புலம். பனிப்புலம். காலம் மறவன் ரெண்டு பேர் போட்டிருக்கீங்கள். மறவன் புலவுக்கு என்னென்று காலம் வரும்? பனிக்காலம். கேள்வியை கொஞ்சம் டக்குன்னு பாருங்க. ஆடை என்பதற்கான ஒரு வதிரி, அம்பன், தாவடி. ஆடை என்றால் அதுக்கான ஒரு ஊர். என்ன போட்டு ஆடை தாவடி வந்திருக்கிறது.
ஓ.
ஓகே, அதுக்கான ஒரு அர்த்தம் இருக்கிறதா? அடுத்தது ஒரு உறுப்பு, ஒரு ஆபரணம் சேர்ந்து ஒரு ஊர். முகமாலை, இமையானன், கண்ணாட்டி.
முகமாலை. இன்னும் 2. பூடு, பூடு. இதற்கு அவர்கள் சொல்வார் வீடு, காடு அல்லது பூடு. வீடு என்பதை பூடு என்று அவர்கள் பேச்சு வழக்கில் சொல்வார். மட்டை, மட்டை, சருகு, கிடுகு, பொடுகு. கிடுகை அவர்கள் மட்டை என்று நாங்கள் சொல்லுவோம். அவர்கள் கிடுகு என்பதை மட்டை என்று சொல்வார்களாம். அது பார்ப்போம், யார் வந்திருக்கிறீர்கள்? ஜெயமலர் 1820 புள்ளிகளுடன் முதலிடத்தில் மிகச் சிறப்பு. வாணி 1606 புள்ளிகளுடன், தர்ஜினி 1562, ஜெயாக்கா 1483, நேவிசக்கா 1324, நகுலவதி 908, பத்மினி 749, சரோஜினி அக்கா 1169 புள்ளிகள். எல்லோருக்குமே மிக சிறப்பான வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். சில ஊர்கள் எல்லாம் சில எல்லாம் அநேகமான எல்லாம் நான் தான் வெவ்வேறு சொல்களை பார்த்து பார்த்து அதை உங்களுக்கு போட்டிருக்கிறேன். இன்று ஒன்றும் பிழை இருக்காது. ஏனென்றால் நான் திருப்பி இப்பொழுது எல்லாம் பார்த்து தான் திருப்பி பார்த்திருந்தேன். வஜிதா முகமது அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தால் தற்சமயம் ஏதாவது அதில் இருந்ததென்றால் நீங்கள் வந்து சொல்லிக் கொள்ளலாம் என்று உங்களையும் கேட்டுக்கொண்டு.
என்னிடம் ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
மீன் முள்ளத்தான் எல்லாரும் முள்ளன்னு சொல்றது.
அதான்
எலும்பையும் சொல்லலாம். ஆனா நீங்க அந்த விட தெருவில அதை தராம விட்டுக்கலாம். மீன் முள்ள தராமல் மற்றதை தந்திருந்தால் தெரிஞ்சிருக்கும்.
இல்ல, அது பேச்சு வழக்குல நாங்கள் தானே சொல்றோம். நாங்கள்
என்றாலும் அப்ப மீன் முள்ள என்னன்னு சொல்றவ அவ?
அது அதை தெரியல, அவ தான் கேட்கணும். அவையும்
இல்ல, அதே முள்ளுன்னு தான் சொல்லுவீங்க. ஏன்டா அதுதான் முள்ள. நீங்க தரவை வேற ஒன்று தந்திருக்கலாம்.
அது இல்ல, நாங்கள் வந்து மீன் முள்ள, மீன் முள், நாங்கள் முள்ளென்று சொல்லுவோம் சும்மா.
சரி, அது சரி. இப்ப நான் அவ பிள்ளைன்னு சொல்லல.
இப்ப அந்த தடி இல்ல, தடி
நீங்க அந்த விட தெருவை மீன் முள்ள தராமல் வேற ஒன்றை தந்திருந்தா நாங்கள் அப்ப எலும்ப போட்டிருப்போம்.
இப்ப தடியில வார முள்ளுவல் இருக்குல்ல, முறுக்க முள்ளு அதுகள் எல்லாம்.
மன்னிப்போட ஜெயமலர், அவங்க எலும்பத்தான் முள்ளன்னு சொல்லுவார்கள் முஸ்லிம் மக்கள். எலும்பத்தான் எங்க
ஓ, அது சரி, அது எனக்கு தெரியும்.
ஆமா ஆமா.
ஆனால் அந்த மீன் முள்ளண்டு விடத்தெரிவுல இல்லாம வேறு இது வந்திருக்கலாம்னு சொல்றேன்.
ஆனா இல்ல, அதுதானே விளையாட்டு. இந்த வட்டார வழக்கு சொல் நாங்கள் பேசுறது உண்டு, இது அவர்களுடைய இதுதானே.
அதுதான் விளையாட்டு.
தான் சின்னது.
இப்ப தடியில வர முறுக்க முருக்க முள்ள போட்டிருந்தாலும் நான் முறுக்க முழுக்கும் போட்டிருப்பேன்.
நானும் சொன்னாங்க.
ஏன்னா அதுவும் முள்ளு தானே.
ஆனா முள்ளுன்றது கூர்மையாக்கி தான் முள்ளண்டு வரும். எலும்பு வந்து கூர்மை வராது.
ஆமா, அல்ல நானும் அவர்கள்ட்ட பல தடவை கேட்டேன். ஆனால் அவர்கள் எலும்பத்தான் முள்ளு சொல்லுவார்.
அவர்கள் அந்த நெஞ்செலும்பு
இல்ல இங்க எங்க இடத்துலயும் அப்படி கதைக்கிறவதான் முள்ளு போடுங்கன்னு சொல்றவதான், அந்த இறைச்சி கறிக்கு முள்ளு எடுத்து போடுன்னு சொல்றவதான்.
ஆமா,
எனக்கு எனக்கு நல்லா தெரியும்.
ஆனாலும் அந்த மீன் முள்ளு வராம இருந்திருந்தால் நாங்கள் போட்டிருப்போம்.
எல்லாரும் கதைக்காதீங்க, பொறுங்க பொறுங்க.
எனக்கு எனக்கு நல்லா தெரியும். அவர் அந்த நெஞ்செலும்பு நெஞ்சு தட்டு எலும்பெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் முள்ளு முள்ளுன்னு தான் அவர்கள் சொல்லுவார்கள். எனக்கு தெரியும். நாங்க அவங்களோட கொஞ்சம் அங்கத்தே பக்கத்துல இருந்ததால தெரியுது எங்களுக்கு. முள்ளு முள்ளுன்னு அவர்கள் சொல்லுவார்கள் எலும்பையும்.
சரி, ஓகே.
எலும்பு மற்றது நான் 7 கேள்விக்கு பிறகுதான் இணைஞ்சேன். எனக்கு நான் முதல் பதிஞ்சேன் எனக்கு வரமாட்டேன்னுட்டுது, ஓஃப் ஆகிட்டு.
Okay okay. இணைந்து சிறப்பித்த அனைவருக்குமே மிக்க மிக்க சிறப்பான நன்றிகளும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு, வஜிதா முகமது அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களா?
நேரம் காணாத மாதிரி இருக்குது. பார்த்து போடுற கடையில ஓடிடுது டக்குன்னு.
ஓ, டைம் எழுத்துகள் கூட இன்றைக்கு அது நாங்கள் அதை மூண்டையும் வாசிக்கிறதுக்கு இடையில டக்குன்னு டைம்
டக்குன்னு ஓடிடுது. ஏன்னா புது நிகழ்ச்சி தானே, கொஞ்சம் நேரத்தை கூட்டி தந்தா நல்லா இருக்கும்.
நீங்கள் வாசிக்க, நான் தானே வாசிக்கிறேன் பிரேயன், நீங்களும் வாசி கொண்டிருந்தா 10 செகண்டுக்குள்ள வாசிக்கல.
அது நாங்க அதெல்லாம் தேடணும்.
இல்ல அதுக்குள்ள அது போகுது. நீங்க வாசிச்சு முடிக்கிறதுக்குள்ள இது வந்துடும் இல்ல.
நீங்க வாசிக்கிற கடையில அது போயிடுது.
அதுதான் வேகம்தான், வேகம் விவேகம் டக்கண்டு.
எனக்கு ஆர்வம் குறைஞ்சிட்டு கொஞ்சம் கூட்டிக்கிட்டா நல்லா இருக்கும்.
இதுல வஜிதாட நீங்க மீன் முள்ள மில்லு சொல்லுவீங்களா, எலும்பு சொல்லுவீங்களா?
நாங்கள் மீன் முள்ளு, அவர்கள் எலும்பு, எலும்பத்தான் சொல்றதா.
ஆ,
அவர்கள் எலும்பண்டு முள்ளண்டு சொல்றது எலும்பு.
அப்ப அவர் ஊர் மட்டும் நினைக்கிறேன். எங்கட ஊர்லெல்லாம் முள்ளு, மீன் முள்ளு.
எங்கட பக்கத்தாலையும் முள்ளன்னு
எங்கட ஊர்ல நாங்க மீன்
வாணி வாணி எங்கட ஊர்லயும் நாங்கள் முள்ளு தான் சொல்றோம். நாங்க
இல்ல மீன் முள்ளு. ஆனா எலும்பு
மீன் முள்ளு, எலும்பு, இறைச்சி எலும்பு
மீன் இல்ல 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 ஆட்டு முள்ளு இறைச்சி முள்ளுன்னு தான் சொல்றோம் நாங்க. எலும்புன்னு நான் இங்க வந்துதான் கேள்விப்பட்டேன். எங்கட இடத்துல முள்ளுன்னு தான் சொல்றோம்.
இல்ல அங்க அங்க
அப்படி வராது என்ன? முள்ளு வந்து
ஆனால்
எங்கட பக்கத்துல
மெல்லிசும் சொப்டானதும் எலும்புன்றது அது கடிக்கவே இல்லாத ஒன்றுல்ல.
கூர்மையானதா இருக்கும்.
எலும்பு நாங்க முள்ளுன்னு தான் சொல்றது. அதெல்லாம் எனக்கு நீங்க வாதாடைக்க நான் நீங்க கதை கேட்க நான் இடையூறக்கூடாதுன்னு விட்டேன்னா நாங்களும் எங்கட வட்டார வழக்கம் எலும்புதான்.
எலும்பு.
ஆனா எங்கட பக்கத்துல அந்த முஸ்லிம் ஆட்கள் முள்ளுன்னு தான் சொல்லுவார்கள்.
அப்ப மீனுக்கு
மீனுக்கு இந்த முள்ளு முள்ளு முள்ளுதான் முள்ளுத்தான் ரெண்டுக்கும் முள்ளுத்தான்.
மீனுக்கு நாங்கள் மீன் முள்ளுன்னு சொல்லுவோம்.
மீனும் முள்ளு மீனும் முள்ளு.
ரெண்டுக்கும் முள்ளு தான். அப்ப எலும்பண்டு சாமான் கிடையாது. அப்ப எலும்பண்டு சாமானே இல்லை.
எலும்பு இங்க வந்துதான் இல்ல, எலும்பு இங்க வந்தா நான் கற்றுக்கொண்டேன்.
அவர்கள் இந்த முள்ளண்டு சொல்றதுன்னு சொன்னா அந்த நெஞ்செலும்பு தட்டு மெல்லிய மெல்லிய முள்ளுகள் இருக்குது, எலும்புகள் இருக்குது தானே. அதைத்தான் அவர்கள் எங்கட பக்கத்துல உள்ள முஸ்லீம் முள்ளு
உங்களோட சத்தமே வருது இல்லை.
முள்ளண்டு தான் சொல்லுவார்கள். சத்தம் வர இல்லையா ப்ளீஸ்? ஐயோ நான் என்ன செய்ய, எங்கட பக்கத்துலயும் முள்ளண்டு தான் சொல்லுவார்கள்.
சரி
நான் விசரி மாதிரி விடாது இருக்கிறேன்.
இல்ல
சரிப்பா.
ஜெயமலர் அவர்கள் என்ன சொல்லுவீங்க?
சிலர் நாங்கள் எலும்புதான், இறைச்சி எல்லாம் எலும்புதான், மற்றதை முள்ளு. ஆனா சில பேர் அப்படி சொல்ல கேட்டு போயிருக்கேன். இந்த இறைச்சி எலும்பு முள்ள போடன்னு சொல்லி சொல்றதை கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனா அந்த நாங்க கதைக்கிறது
ஓகே, நான் நான் கேள்விப்பட்டேன்.
நாங்கள் யாழ்ப்பாணத்துல நானண்டா எங்கட பக்கத்துல நான் கேள்விப்படவே இல்லை.
எலும்பு.
எல்லாரும் எலும்புன்னு தான் சொல்லுவோம், முள்ளண்டு சொல்றேன் இல்ல இறைச்சியை.
நான் மாட்டு முள்ளு
தெரியும். நாங்க மார்க்கெட்
மீன் முள்ளு அப்படித்தான் நாங்க சொல்றோம். நாங்க
இருக்கலாம்.
எங்களை விட்ட
ஆட்டு முள்ளு, ஆட்டு முள்ளு, மாட்டு முள்ளு.
இறைச்சிக்கு மாத்திரம் எலும்பென்பார்கள், மீனுக்குத்தான் முள்ளென்பர்.
சரி.
ஒவ்வொரு இடத்துல ஒரு மாதிரி வித்தியாசம்.
எல்லாரிடமும் அப்படித்தான் சொல்றது.
நான் நினைக்கிறேன் வஜிதா முகமது.
இல்ல, இப்ப அவர் போட்டதுல பிள்ளை சொல்லல. நான் அந்த அப்படின்னா மீன் முள்ளன்னு தரவு தராம விட்டு தான் நாங்களே எலும்பு போட்டிருக்கோம். நீங்க அதையும் போட்டு இதையும் போட்டா அப்ப எங்களுக்கு தெரியாது.
இல்ல இல்ல, நானே மாட்டுவார்கள் என்று நான் பார்த்து போடுவேன்.
நீங்க தான் நிக்கிறீங்க.
இல்ல இல்ல, அவன் அந்த தார அந்த தரவு நல்லா இருக்கு.
செல்வி, கொஞ்சம் நேரத்தை கூட தாங்க.
அந்த பிளஸ் பண்ணி சொல்றது ஊருக்கு அது நல்லா இருக்கு, வித்தியாசமா இருக்கு இன்றைக்கு.
அதெல்லாம் நான் தான் போட்டேன். நான் முழுக்கள்.
இங்க நீங்க கொஞ்சம் நேரத்தை கூட்டித்தாங்க. நேரம் பத்தா,
நீங்க கடைசி 2 3க்கு போட
அது ஏன்டா
நேரம் பத்தாது.
இல்ல.
ஓடுது.
வாசிக்கிற இடையில ஓடுது என்ன?
சரி சரி சரி.
நாங்க அதை போட்டுட்டு அதை பார்த்துட்டு அதை
இது சின்ன சின்ன இதுகள் தானே, என்னோட நீங்கள் கவனமாக.
ஓ, அதை விட கொஞ்சம் யோசிக்காம இல்ல வேணும் இதுக்கு.
இல்ல, இப்படி செய்யலாம். நீங்க 3 கேள்வியும் வாசிக்கிறீங்க தானே, 3 பதிலையும்
ஆமா,
வாசிச்சா அப்புறம் போடுங்க மறுமொழிய.
வாசிச்சு முடிய டைமை போடுங்க. வாசிச்சு முடிஞ்சோடனே டைமை போட்டீங்கன்னா அப்ப எங்களுக்கு விளங்கும், டக்குன்னு போடலாம்.
ஓ, அது பரவாயில்லை.
அது அப்படி வேற அப்படி செய்யற தெரியாது.
நீங்க வாசிக்க தொடங்க டைமையும் போட்டால் அது நீங்க வாசிச்சு டைம் முடியுது,
போட்டா அது ஓடிடும் டப்பண்டு.
செல்வி நித்யானந்தன், நான்
டப்புன்னு போயிரும்.
இல்ல
கடைசியா வந்தாலும் நான் எலும்புதான் போட்டேன்.
போடு கேள்வியை
கெட்டிக்காரை, சரியான கெட்டிக்காரி.
எலும்புதான் கேட்ட நீங்களோ?
வாசிச்சுட்டு கேள்வியை
எலும்புதான் போட்டேன் நான் பதில்.
அதான் லேட்டா போச்சு கட் பண்ணி பிடிச்சி வர.
உங்களுக்கு நான் நெடுகலும் சொல்றேன், லேப்டாப்பை விட்டு போட்டு டெலிபோன்ல செய்து வழங்கோ வேகமா போடுவீங்களான்னா நீங்களும் கேக்குறீங்கள் இல்ல.
கேள்வியை வாசிச்சுட்டு
இல்ல, நாங்க 3 4க்கு போட இல்ல,
ஏன்னு
அது எந்த கேள்விக்கு போட்டாலும்
அது நின்றுடு.
அதான் நேரம் பாஸ்ட் ஆவிட்டது கனகேள்விகளுக்கு.
60க்கு மேல 60 70க்கு மேல வருவதே இல்லை.
அது இங்க எந்த பெரிய கேள்வியே நான் போடுற கேள்விக்கும் 10 செகண்ட் தான் தாரேன். இது அவளுடைய ஒரு ஜுஜுப்பி.
இது என்னென்ன செல்வி யோசிக்க வேண்டி இருக்குது.
அது இதெல்லாம் யோசிக்கிறது இல்ல, சும்மா டிக்டாக் டாக்லாம் ஒன்று போட வேண்டிய.
என்னண்டா மூண்டையும் வாசிச்சுட்டு தான் யோசிக்க, அது பிழைக்குது.
எனக்கு ஒரு 4க்கு டைம் அப் வந்துட்டுது. அப்படி இருந்து எனக்கு ஒண்ணும் தெரியாதானே, அப்ப யோசிக்காம சும்மா ஒண்டா போட்டு விடுறது.
என்ன எனக்கு வாணி கொஞ்சம் வாணி நான் வந்து சிதம் உங்களுக்கு அணிகலனோட ஒரு உருப்பண்டேகளை யோசிச்சு பாருங்க.
ஓ,
முகமாலையை எடுக்கிறதுக்காக
இல்ல இல்ல, அதான் சரி. நான் அவசர என் தண்ணியும் கையுமா இருந்தது.
நான் கண் காணாவில கண்ணை யோசிச்சு போட்டு ஏதோ போட்டேன் நான் கண்ணை.
அப்போ ஒரு கண்ணாடியை போட்டு அது போல அப்புறம் தான் பார்த்தோன்னா அது முகமாலை தான் சரி. மாலை அடிச்ச மாலை தானே, பூ மாலை தான்.
ஆபரணம் இல்ல.
இல்ல இல்ல, தரவுகள்
அதுதானே
நான் தான்
சார் நல்லா இருந்தது.
ஏதோ காணாவில வந்துட்டுது.
ஏனென்றால் அப்படி இல்லையென்று சொன்னா கஷ்டம். நான் அத மெய்யெழுத்து ஒன்றுக்கு போட்டு இருந்தபடியா நான் அப்படின்னா மெய்யெழுத்து அதுல பிராக்கெட் பண்ணி இருப்பேன் நான்
இல்ல, அதுக்கு சொல்றேன்
அதான்.
அந்த இடத்துக்கு.
நேரத்தை கூட்டி தர சொல்லி, அதுக்காகத்தான் சொல்றேன் நேரத்தை கூட்டி தர சொல்லி கொஞ்சம் மூளைக்குள்ள ஏத்தணும். அப்பதான் ஏத்துறது டக்குன்னு போயிடுது.
சரி,
ஏனெண்டா செல்வி போட்டா பிறகு நாங்க சரியான பதில கண்டுபிடி.
அடுத்த செவ்வாய்க்கிழமை ஒரு ரெண்டு செகண்டா கூட்டி விடுறேன். அடுத்த செவ்வாய் ஒரு 2 செகண்டா கூட்டி விடுறேன்.
செல்வி போட்டா பிறகுதான் சரியான பதில் எங்களுக்கு தெரியுது. அதுல பார்க்க
அதுதான், அது நீங்கள் டக்குண்டு நானும் உங்களோட மாதிரி
டக்குன்னு போடக்க புள்ளைய போட்டுட்டு பேந்துதான் சரியண்டா அதுதான் வருது.
அதுதான்.
சரியா யோசிப்போம்.
ஓகே, மிக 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 சிறப்பு.
நன்றி. உரோட விளையாடு நிறைவுக்கு வருகின்றது. நன்றி, வணக்கம்.
இணைந்து சிறப்பித்த அனைவருக்குமே மிக்க நன்றிகள் வாணி.
செல்வி அக்காவுக்கும் மிக்க மிக்க நன்றி. வஜிதாவிற்கும் நன்றி.